ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறோம். இந்த நாளிலும் கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் சங்கீதங்களின் புஸ்தகம் 31வது சங்கீதம் 24வது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் எப்படி இருக்க வேண்டுமா? திடமனதோடு கூட இருக்க வேண்டுமா? சோர்ந்து போய் கூட இல்லை, தைரியமாக இருக்க வேண்டுமா? திடமனதாய் கர்த்தர் என்னுடைய காத்திருக்குதலை ஒரு நாளும் வெட்கப்படுத்த மாட்டார் என்கிற ஒரு நிச்சயத்தோடு கூட நாம் காத்திருக்க வேண்டுமா? பிரியமானவர்களே, தெய்வ சமூகத்துக்குள்ளாக அப்பொழுது நம்முடைய இருதயத்தை அவர் ஸ்திரப்படுத்துவாராம், பலப்படுத்துவாராம், பலன் தருவாராம். இருதயத்துக்குள்ளாக காத்திருக்கும் போது சோர்ந்து இருக்கக்கூடாது. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக சோர்ந்து போன நாட்களையும் ஆண்டவர் ஒரு நாளும் மறக்காதவர். அல்லேலூயா. உண்மையாகவே பிரசங்கிக்கிற நான் சோர்ந்து போனேன் காத்திருந்த நாட்களிலே. எதற்காக தெரியுமா? என் அன்பு தேவ பிள்ளை, இந்த டெய்லி அணி அநேக பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. அநேக பிள்ளைகள் ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க, கர்த்தர் என் கூட பேசினார், எங்கள் வீட்டு காரியத்தை பேசினார், என்னோடு கூட பேசினார், <clears throat> தனிப்பட்ட விதத்தில் பேசினார். அதே போல் நான் உங்களிடத்தில் ஜெபித்து கொள்ளும் பொழுது கர்த்தர் தீர்க்க தரிசனமாக பேசினார் என்று சொல்லி. பிரியமானவர்களே, நல்லதுதான், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனால் இந்த டெய்லி அணி வார்த்தையானது நேற்று தினத்தில் என் அன்பு தேவ பிள்ளையே, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய ஆண்டவர் உதவி செய்தார் கர்த்தருடைய வார்த்தையின்படியாக. ஏன்னா நெடுநாள் காத்திருப்பது சரீரத்தை இளைக்க பண்ணுமா, வேண்டினது விரும்பினது வரும்பொழுது அது ஜீவ விருட்சத்தை போல இருக்குமா. என் அன்பு தேவ பிள்ளையே, நானும் அநேக நாட்கள் காத்து கொண்டிருந்தேன். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 28 வருஷங்கள் காத்து கொண்டிருந்தேன். சோர்ந்து போனேன். என்னுடைய வீட்டிற்கு நான் போகும்போது வரும்பொழுதெல்லாம் அந்த வழியாய் கடந்து போவேன். எந்த வழியாய்? நான் படித்த ஸ்கூல், என்னுடைய ஸ்கூல் லைஃப், அந்த நாட்களை நான் நினைத்து நினைத்து சோர்ந்து போன நாட்கள் உண்டு. என்னுடைய நண்பர்களை நினைத்து சோர்ந்து போன நாட்கள் உண்டு. அந்த வழிதான் போவேன். ஒரு சில நண்பர்கள் அந்த வழியாய் இருக்கிறார்கள். அவர்கள் என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக அந்த இடத்தை விட்டு வேறு ஒரு இடத்திற்காக வேலைக்காக கடந்து போனார்கள். அங்கே செட்டில்ட் ஆயிட்டார்கள். இப்படி பல விதத்தில் தேவ சமூகத்துக்குள்ளாக இவர்களை எப்பொழுது பார்ப்பேன், எப்பொழுது இவர்களை கான்டாக்ட் பண்ணுவேன், எப்பொழுது இவர்கள் எனக்கு கிடைப்பார்கள் என்று சொல்லி என் அன்பு தேவ பிள்ளை காத்திருந்த நாட்களில் சோர்ந்து போன நாட்கள் வருஷங்கள் அநேகம். இப்படி இருந்த நாட்களிலே ஏன் நண்பர்களை பார்க்க முடியவில்லை ஏன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். பிரியமானவர்களை, 93வது ஆண்டு, 1993ஆம் ஆண்டு ஒரு 12-13 பேர்களாய் நாங்கள் சென்னை பட்டணத்திற்கு கடந்து வந்த வேலைக்காக எல்லாரும் போய்விட்டார்கள். ஒரே வேலை, ஒரு வாரத்துக்குள்ளாக வேலை ஏதோ கம்பெனி வேலை என்று சொல்லி கொண்டு வந்தார்கள். ஆனால் கொத்தனார் வேலை, அந்த பெரியாள் வேலை, சித்தாள் வேலைக்கு விட்டு விட்டார்கள். அதனால் பிள்ளைகள் சோர்ந்து போய் எல்லாம் கடந்து போயிட்டு நான் மட்டும் தனித்து நிற்கப்பட்டவனாய் காணப்பட்டேன். இப்படி வந்த என் நண்பர்கள் அநேகர் பேர் மரித்து போனார்கள், அநேக பேர் மரித்து போனார்கள். அதில் ரெண்டே ரெண்டு சகோதரனும் கர்த்தருடைய கிருபையினாலே நானும் இன்றைக்கு உயிரோடு கூட கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாக சாட்சியாக இருக்கிறோம். அந்த ரெண்டு சகோதரர்களோடு கூட எப்பொழுது தொடர்பு கொள்வேன் என்று சொல்லி காத்து கொண்டிருந்தேன். அதில் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு சிவகுமார் என்கிற ஒரு சகோதரன், வளவனூர் பகுதியில் விழுப்புரத்திலிருந்து பாண்டிச்சேரி போகிற வழியிலே நான் அந்த ஸ்கூலில் தான் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். என் அன்பு தேவப்பிள்ளை நல்ல என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு, அதாவது இருதயத்துக்கு ஒத்த இருதயம் கொண்ட ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டு. என் அன்பு தேவப்பிள்ளை நேற்று தினத்திலே என்னோடு கூட கான்டாக்ட் பண்ண, என் கூட பேச கர்த்தர் கிருபை செய்தார். உண்மையாகவே ஏதோ ஒரு புதிய பலன், ஒரு பெரிய சந்தோஷம். அவனோடு கூட பேசிக்கூட நான் அழுதேன், நேற்றைக்கு அழுதேன். என்ன என் அன்பு தேவப்பிள்ளை, இன்றைக்கு தான் ஆண்டவர் பேசினார். காணாமல் போன அந்த ஒரு ஆட்டை குறித்து இருக்கிற 99 ஆடுகளுடைய சந்தோஷத்தை பார்க்கிறோம். அதிக சந்தோஷம் காணாமல் போன அந்த ஆட்டை தேடி கண்டுபிடித்த பின்பு அந்த மேய்ப்பனுக்கு இருக்கும் அல்லவோ என்று சொல்லி கர்த்தர் பேசினார். சிவகுமார், வேதாகமத்தில் இப்படிப்பட்ட ஒரு சத்தியம் இருக்கிறது. இன்றைக்கு உன்னை எனக்கு கண்டுபிடித்த ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி அந்த மகனோடு கூட அதிகமாய் நான் பேசி என்னுடைய இருதயத்தினுடைய வியாகுலங்கள், அந்த எதிர்பார்ப்பு, காத்திருப்பு எல்லாவற்றையும் கொட்டி அழுதேன். என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு கூட ஆண்டவரும் கூட பேசி கொண்டிருக்கிறார். ஆண்டவரும் கூட பேசி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் புகைப்படத்தில் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். என்னுடைய நண்பன், பெஸ்ட் ஃப்ரெண்டு, என்னுடைய இருதயத்துக்கு இருதயம் ஏற்ற, அதாவது தாவீதை குறித்து ஆண்டவர் சொல்வார், இவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி. எந்த மறைவும் எங்களுக்குள்ளாக இருக்காது. எந்த விதமான காரியங்களும் நாங்கள் மறைத்து வைப்பது கிடையாது. நேற்று வந்த ஃபோன்கள் என்னுடைய இருதயத்தை அப்படியே பூரிக்க செய்தது. வேல்முருகனா அப்படின்னு சொல்லி கேட்ட ஒரு குரல். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளுடைய பழைய பெயர் வேல்முருகன். தேவ சமூகத்துக்குள்ளாக இப்படி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில தேவ சமூகத்துக்குள்ளாக ஒரு ஒளிவு மறைவும் இல்லாதபடிக்கு வாழ்ந்த நாட்களை நினைத்து 28 வருஷங்கள் நாங்கள் கலங்கியிருந்தேன், அழுதிருந்தேன். நான் போகும்போதெல்லாம் தனித்து என் அன்பு தேவ பிள்ளை, என் மனைவி பிள்ளைகளோடு கூட பேசி கொண்டிருக்கும் போதெல்லாம் அழுது விடுவேன். அவ்வளோ ஒரு ஊர் உலகத்தில் எவ்வளோ நண்பர்கள் இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அது எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி ஒரு தாய் உள்ளம் கொண்ட ஒரு நண்பர்களை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். படிப்பின் காலத்திலே அவர்களை கண்டுபிடித்து ஆண்டவர் இன்றைக்கு கொடுத்திருக்கிறார். தேவ சமூகத்துக்குள்ள 2 மாதத்துக்கு முன்பாக ஒரு சகோதரன் என்னுடைய நண்பன் என் வீட்டிற்கே வந்து என்னோடு கூட ஐக்கியம் கொள்ள கர்த்தர் கிருபை செய்தார். அவரும் நிமித்தம் நேற்றைக்கு சிவகுமார் என்னோடு கூட பேசும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். பிரியமானவர்களே, அவருடைய புகைப்படத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
அருமையான சகோதரன், என்னுடைய நண்பன் சிவகுமார், அவருடைய மனைவி துர்கா, அடுத்த ரெண்டு பிள்ளைகள், ஒரு ஆண் பிள்ளை, ஒரு பெண் பிள்ளை. தெய்வ சமூகத்துக்குள்ளாய் இந்த பிள்ளைகளுடைய ரட்சிப்புக்காக, இவருடைய ஆசீர்வாதங்களுக்காக ஜெபித்து, என்னை தொட்ட தேவன் அருமையான என் நண்பனை கர்த்தர் தொட வேண்டும். தெய்வ சமூகத்துக்குள்ளாய் தேவனாகிய கர்த்தர் இவர்களை தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டும், ரட்சிக்க வேண்டும். இதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். பாருங்க, கர்த்தருக்கு நம்ம காத்திருக்கும் போது நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துகிறார், ஸ்திரப்படுத்துகிறார் என்பதை என் அன்பு தேவ பிள்ளை நம்மாலே உணர முடிகிறது. இன்றைக்கும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில சோர்ந்து போயிருக்கிறீங்களா? பலனற்று போயிருக்கிறீங்களா? காத்திருந்து காத்திருந்து ச்சே, இதுக்கு மேலே கிடைக்காதுன்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்களா? பிரியமானவர்களே, என்னுடைய நண்பன் 28 வருஷத்திற்கு பின்பாக கர்த்தர் கொடுத்தது உண்மையானால், உண்மை உண்மை உண்மை. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொலைந்து போனதை கர்த்தர் மீண்டும் கொடுக்க செய்வார். நீங்கள் இழந்து போனதை கர்த்தர் கொடுக்க செய்வார். நீங்கள் எதற்காக காத்து கொண்டிருக்கிறீங்களோ அதை கர்த்தர் நிறைவேற்றுவார். ஒரு நாளும் கர்த்தர் கைவிட மாட்டார். ஒரு நாள் கர்த்தர் உங்களை விட்டு விலகவே மாட்டார். என் அன்பு தேவ பிள்ளையே, என்னுடைய சந்தோஷம் அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, ஒரு புது பலன் எனக்குள்ளாக இருக்கிறது, ஒரு புதிய சந்தோஷம் எனக்குள்ளாக இருக்கிறது. இந்த பலனும் இந்த சந்தோஷத்தையும் காத்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஆகையால் சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களுடைய இருதயத்தை பலப்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். என் அன்பு ஆண்டவரே அப்பா, பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். டெய்லி நீ நேரலுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, சபையார் மக்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே அப்பா, ஊழியத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் கர்த்தர் ஆண்டவரே நீ அறிந்திருக்கிறீர். இவர்களை கர்த்தர் பலப்படுத்தி ஆசீர்வதித்து உயர்த்த முடியாது ஜெபிக்கிறேன். விசேஷமாக என்னுடைய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், நண்பன் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், சிவகுமாருக்காக, அவருடைய மனைவி ஆண்டவரே, அவருடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். மகனை நான் ஆசீர்வதிக்கிறேன். ரட்சிப்பின் கரத்தை நீட்டி கர்த்தர் ஆண்டவரை ஆசீர்வதிப்பீராக, ரட்சிப்பீராக சுவாமி. உம்முடைய கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நான் கண்ட ஆண்டவரே இந்த சமாதானம், நான் கண்ட இந்த ஜீவ வழியை என் அன்பு சகோதரனும் ஆண்டவரே சிவகுமாரும் குடும்பமும் ஆண்டவரே அண்ணன் ஆண்டவரே தங்கச்சி குடும்பங்கள் ஆண்டவரே அறிந்து கொள்ள தெரிந்து கொள்ள அடைய கர்த்தர் கிருபை செய்வீராக. இப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் பிறந்தநாள் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். காத்திருக்கிற ஆண்டவரே காரியங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறீர். ஒவ்வொருடைய இருதயத்தை கர்த்தர் ஸ்திரப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. உம்முடைய நாமத்தினாலே நான் ஆசீர்வதிக்கிறேன். இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.